ருத்ராட்சம் என்பது ஒரு புனித கரி மற்றும் ஆன்மீக சக்தியுடன் கூடியது. ருத்ராட்சத்தின் முகங்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட ஆத்தியாத்மிக அர்த்தம் மற்றும் பலன்கள் உள்ளன. எந்த ருத்ராட்சம் யாருக்கு உகந்தது? ஒரு முக ருத்ராட்சம் சிவனின் ரூபம் மிக அரிதாக கிடைக்கும். ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் தெய்வீக அருள் தேடுபவர்கள் அணியலாம். இரண்டு முக ருத்ராட்சம் அர்த்தநாரீஸ்வர ரூபம். தம்பதி சமரசம் மற்றும் நல்ல குடும்ப வாழ்க்கைக்கு உகந்தது. மூன்று முக ருத்ராட்சம் அக்னியின் ரூபம். தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் தேடுபவர்கள் அணியலாம். நான்கு முக ருத்ராட்சம் பிரம்மாவின் ரூபம். அறிவுத்திறன் மற்றும் படிப்பில் முன்னேற்றம் தேடும் மாணவர்கள் அணியலாம். ஐந்து முக ருத்ராட்சம் கல்யாணகாரணி. அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவாக உகந்தது. மனநிம்மதி மற்றும் பாதுகாப்புக்கு அணியலாம். ஆறு முக ருத்ராட்சம் கார்த்திகேயனின் ரூபம். குபேர அருள் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் தேடுவோர் அணியலாம். ஏழு முக ருத்ராட்சம் மகாலட்சுமியின் ரூபம். செல்வம் மற்றும் வளம் தேடுபவர்கள் அணியலாம். எட்டு முக ருத்ராட்சம் கணபதியின் ரூபம். தடைகள் நீக்க மற்றும் வெற்றி பெற உதவும். ஒன்பது முக ருத்ராட்சம் துர்கையின் ரூபம். ஆற்றல் மற்றும் சக்தி தேடும் பெண்கள் அணியலாம். பத்து முக ருத்ராட்சம் விஷ்ணுவின் ரூபம். மனநிறைவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கானது. அணியும்போது கவனிக்க வேண்டியவை. ருத்ராட்சத்தை வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை புனிதமாக பூஜித்து அணிய வேண்டும். பரிகார மந்திரங்களை ஜபித்து அணிவது நல்லது. ருத்ராட்சத்தை தூய்மையுடன் வைத்திருக்க வேண்டும். உங்களுக்கான ருத்ராட்சத்தை தேர்வு செய்ய முன்னர் ஆன்றோர் அல்லது ஆன்மீக குருமார்களின் ஆலோசனை பெறுவது நல்லது.